ஒரு நிதிநிலை அறிக்கை என்பது யூனியன் கவர்மெண்ட், ஒன்றிய அரசு போடுகின்ற நிதிநிலை அறிக்கை. இந்த நிதிநிலை அறிக்கை பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் எதற்காக இவ்வளவு பெரிய முக்கியத்துவம்? எல்லா மாநிலங்களுக்கும் பகிர்ந்தளிக்கும் நிதியை எதற்காக பீகாரிலும் ஆந்திர பிரதேசத்திலும் சென்று அதை அடைத்து வைத்திருக்கிறார்கள்? என்ன காரணம்? இதுதான் சந்தர்ப்பவாதம், பாசிசம் என்பது. தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக தனக்கு ஆதரவு தெரிவித்தால் நாங்கள் என்னென்ன செய்வோம், நிதி ஆதாரத்தை ஆந்திராவிற்கும் பீகாருக்கும் தருவோம் என்று உறுதிமொழி அளித்ததின் பேரில இப்பொழுது எல்லா மாநிலங்களிலும் எல்லா மாநிலங்களுடைய நிதியையும் எடுத்து இரண்டு மாநிலங்களுக்கு கொடுப்பது என்ன நியாயம், என்ன நீதி? இதுதான் பாசிச ஆட்சி என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். யாரையும் பொருட்படுத்த மாட்டார்கள். இந்த தேசத்து மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவருடைய ஆட்சியை தற்காலிகமாக தக்க வைத்துக் கொள்வதற்காக இப்படிப்பட்ட பெரிய தவறை நிதி அமைச்சகமும் ஒன்றிய அரசும் செய்திருக்கிறது. congress பேரியக்கம் இதை வன்மையாக கண்டிக்கிறது.
தேர்தல் நேரத்தில் வந்து modi வந்து தொடர்ந்து தமிழகத்துக்கு வந்து வந்தார். இப்போ மழை காலத்துலையும் நமக்கு நிதி கொடுக்கல, இப்பவும் தமிழகத்துக்கு நிதி.
பதினையாயிரம் கோடி மழைக்கால தடுப்பு வெள்ள நிவாரண நிதின்னு ஒதுக்கியிருக்காங்க. ஆனா அந்த பதினையாயிரம் கோடி தமிழ்நாடு கிடையாது, கர்நாடகா கிடையாது, கேரளா கிடையாது, புதுச்சேரி கிடையாது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கடந்த டிசம்பர் மாதம் நூறு ஆண்டுகள் கண்டிராத வெள்ளம், காற்றாற்று மழை பெய்தது. தூத்துக்குடி மாவட்டம் எவ்வளவு பெரிய பாதிப்புக்குள்ளானதுன்னு அனைவருக்கும் தெரியும். ஆனா இதுவரை ஒரு நையா பைசா கூட ஒன்றிய அரசு கொடுக்கல. ஆட்சி மாற்றம் வந்திருக்கு. இந்த நிதிநிலையாவது ஏதாவது அறிவிப்பு செய்வாங்களா அப்படின்னு பார்த்தா எந்த இடத்திலையும் தமிழ்நாடு என்ற பெயரையே நிதியமைச்சர் உச்சரிக்கவில்லை. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடை புறக்கணிக்கிறது ஒன்றிய அரசு.
சார், நாற்பது எம்பிக்கள் நம்மகிட்ட இருக்காங்க
தமிழ்நாட்டுல சார், தமிழ்நாட்டுல வந்து மதுபானத்துல வந்து பல ஊழல்கள் நடக்குது. கள்ளுக்கடைகளை அரசே நடத்தக்கூடாதுன்னு சொல்லி உச்ச உயர்நீதிமன்றம் தெரிவிச்சு.
சார். நாற்பது எம்பிக்கள் நம்மகிட்ட தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இருக்காங்க. இவங்க பார்லிமெண்ட்ல எதுவும் குரல் எடுப்பாங்களா இது குறித்து?
கண்டிப்பாக இன்னைக்கு எதிர்த்து பேசியிருக்காங்க, வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க, கோஷங்கள் போட்டிருக்காங்க. அதுக்கு இப்ப மக்களை திரட்டி மாண்புமிகு முதலமைச்சருக்கு என்னுடைய வேண்டுகோள் congress பேரியக்கத்தின் சார்பாக வைப்பது என்னவென்றால், மெட்ரோ ரயில் திட்டம், மெட்ரோ ரயில் திட்டத்திற்கும் திட்டத்தை ஆதரித்துவிட்டு பணம் ஒதுக்குகிறோம் என்று பணம் ஒதுக்காமல் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டார்கள் கடந்த ஆண்டு. இப்பொழுது மூன்றாவது முறையாக ஆட்சி வந்திருக்கின்ற நரேந்திர modi அவர்கள் தமிழ்நாட்டை ஏன் வஞ்சிக்கிறார், தமிழ்நாட்டை ஏன் ஓரங்கட்டுகிறார்? மக்கள் திரள் போராட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் நடத்த வேண்டும் congress பேரியக்கம் கேட்டுக்கொள்கிறது.
சார், கள்ளுக்கடையை வந்து அரசே நடத்தணும்னு உயர்நீதிமன்றத்தில்
congress பேரியக்கத்துடைய கொள்கை மது விலக்கு. இது காந்திய வழி வந்த congress. மது அறவே ஒழிக்க வேண்டும், பூரண மது விலக்கு தான் எங்களுடைய கோரிக்கை.
சார், மின் கட்டண உயர்வு, மின் கட்டண உயர்வு.
அப்புறம் வந்து
நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், மின் கட்டணம் எதற்காக உயர்த்தப்பட்டது, மின்சார வாரியம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, உதய் மின் திட்டத்தில அம்மையார் மேனாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் கையொப்பமிட மறுத்தார். எதற்காக உதய் மின் திட்டத்தில அம்மையார் ஜெயலலிதா கையொப்பமிட மறுத்தார் என்றால், உதய் மின் திட்டத்தில சேர்ந்தால் தமிழ்நாட்டுடைய உரிமை மின்சார வாரியம் டான்ஜெட்கோ ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டுக்குள் சென்றுவிடும், ஆகையால் அவர்கள் மறுத்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு அந்த அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர்கள் கையொப்பமிட்டார்கள். இப்பொழுது இதை யார் தீர்மானிக்கிறார்கள்? ஒன்றிய அரசு தீர்மானிக்கிறது. இருந்த போதிலும் தமிழ்நாட்டு மக்கள் மீது சுமை வைக்கக்கூடாது என்பதற்காக என்ன ஜஸ்டிபிகேஷன் இருந்தாலும், இதற்கு என்ன நாம வாதங்கள் செய்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆகவே இந்த கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும் என்று congress பேரியக்கம் தொடர்ந்து அவர் மக்களுக்காக போராடி.
தமிழக அரசின் பங்கு பிரதமர் சொன்ன கருத்தை திமுக நிராகரிச்சிருக்கு. அமைச்சரவை.
அது அது ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய கருத்துரிமை இருக்கு, எழுத்துரிமை இருக்கு, பேச்சுரிமை இருக்கு. அவருடைய கருத்தை அவர் சொல்லியிருக்கார். ஆனால் இதையெல்லாம் தீர்மானிப்பது எங்களுடைய அகில indian congress கமிட்டி, டெல்லி தலைமை தான் தீர்மானிக்கும். எங்களுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தீர்மானிப்பார், ஏஐசிசி தீர்மானிக்கும். கூட்டணியை பற்றி பேசுவதோ எப்படி திட்டங்கள் வகுப்பதோ அவர்கள் வகுத்து கொடுப்பார்கள். Okay, right.